அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு கர்மவீரர் காமராஜர் பற்றிய கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். கல்விக்கண் திறந்தவரே, கருணை மனம் கொண்டவரே, கர்ம வீரர் என்று போற்றப்பட்டவரே காமராஜரே. ஏழையரின் துயர் துடைக்க எளிய வாழ்வு வாழ்ந்தவரே, இல்லாமை போக்கவே எண்ணற்ற திட்டங்கள் தந்தவரே. பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு, பல்வேறு தொழிற்சாலைகள் தொடங்கி வேலை வாய்ப்புகள் பலவும் நெஞ்சம் நிறைந்த நேர்மையுடன் நாடாண்ட மக்கள் தலைவர். மண்ணின் மைந்தராய் வாழ்ந்து மனமெல்லாம் நிறைந்த ஒரு முதல்வர். மறக்க முடியாத மாணிக்கமே மக்கள் மனங்களில் வாழ்பவரே, உம் புகழ் என்றும் நிலைக்கும் ஒளிவிளக்காய் திகழ்பவரே. இதுவே காமராஜர் பற்றிய கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.